Kanni Rasi என்பவர்களுக்கு இந்த சனி பயிற்சியில் நாலு விஷயம் முக்கியமானது. உங்களுக்கு உங்கள் மனசில் தோணக்கூடியது, உங்களுக்கு ஆசையாக வரப்போகிறது, அந்த நாலு விஷயத்தில் நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துக்கங்க, மற்ற மூணு விஷயத்தையும் விட்டு கொடுத்துருங்க. அப்போ இந்த சனி பயிற்சி நல்லாயிருக்கும். அந்த நாலு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காசு, பணம், துட்டு, மணி. முழுக்க முழுக்க எனக்கு பணம் தான் அப்படின்ற எண்ணத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும். சனி ஏழாம் இடத்துக்கு வராரு. அவர் குருவுடைய வீட்டில் இருக்காரு, தனகாரகன். அந்த சனி ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி. அப்போ பூர்வீக சொத்து சம்பந்தமா அப்பா சொத்து, தாத்தா சொத்து, தாத்தாவுக்கு முன்னாடி இருந்து பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய சொத்து, இது சம்பந்தமாக எண்ணங்கள் உங்களுக்கு வரும். அதை அனுபவிக்கணுன்ற ஆசை வரும். முயற்சி பண்ணால் கிடைக்கும். அப்புறம் ஒரு ஆறாம் இடத்திற்கு அதிபதி. கஷ்டப்பட்டு நீங்கள் வேலை பண்ணுறீங்க, அந்த வேலையில் உங்களுக்கு வந்து இன்னும் எவ்வளவு இன்க்ரிமெண்ட் வரணும், எவ்வளவு வந்து ஊதிய உயர்வு கிடைக்கணும், இந்த வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு போனால் இன்னும் பணம் நிறைய வருமா, பார்ட் டைம்ல ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏற்கனவே இருந்து வர வேண்டிய பணம், உங்களால் வர வேண்டிய பணம், நீங்கள் யாரெல்லாம் தொடர்பு கொள்றீங்களோ அவங்க கிட்ட இருந்து என்ன ஆதாயம் இப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதில் அந்த பணம்னு சொல்லக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் குறைத்து கொண்டா போதுமானது. இதை தாண்டி இன்னமும் நிறைய தேவை. ஆரோக்கியம் தேவை, நமக்கு சொந்த பந்தம் சுற்றார் தேவை, நண்பர்கள் தேவை, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், இறையுடைய அனுகிரகம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் தேவை. அதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ முயற்சி பண்ணணும், அதுக்கெல்லாம் ஆசை பண்ணணும். இன்னமும் சொல்ல போனால் நிறைய படிக்கலாம், நிறைய கற்றுக்கலாம். அதை செய்யும்போது பணம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். அந்த சுயநலம்ன்ற எண்ணத்தை குறைத்து கொண்டு பொதுநலம், நம்ம வந்து நாம நல்லா இருக்கும்போது நம்மோட சேர்ந்து எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணம் கொண்டா இந்த சனி பயிற்சி அற்புதமாக இருக்கும். ஐந்து ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்திற்கு போறார். அதுல ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்திற்கு போய் ராசியை பார்க்கிறார் அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரன் உச்சமாகிற இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறார். ராசியில சுக்கிரன் நீச்சமாவார்னு சொல்றதுனால திருமணம் ஆகக்கூடிய வயதுல, பருவ வயதுல திருமணம் ஆகாம இருக்கக்கூடியவர்கள் காதல் வயப்பட்டீங்கன்னு சொன்னா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய படிப்பினையை கொடுக்கும். வாழ்க்கையே பிரச்சனைக்கு உண்டானதாக மாற்றும். எதிர்பாலினத்தவிடத்துல கவனமா இருக்க வேண்டியதுதான் நீங்க செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு பரிகாரம். அதுல கவனமா இருந்துட்டா எந்த பிரச்சனையுமே கிடையாது. வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது திருப்பதி ஏழுமலையான வழிபடுங்க. முடியும் போது போயிட்டு வாங்க, முடியாத போது மனசார நினைங்க. ஒவ்வொரு வருஷத்துல இந்த புரட்டாசி சனிக்கிழமையை மிகச்சிறந்த விரத நாளாக, முழுக்க முழுக்க விரதம் இருக்கக்கூடிய நாளாக கடைபிடிங்க. இந்த சனி பயிற்சி அற்புதமா இருக்கும்.